அனைவருக்கும் வணக்கம் நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது ஒரு ஏக்கரோட வில அஞ்சு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தூத்துக்குடி மாவட்டமில் அமைஞ்சிருக்கு வாஞ்சி மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சரியாக ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வருது தார் ரோடு முகப்பிலிருந்து ஐநூற்றி எழுபது அடி காடு கலனி வந்து விற்பனைக்கு வந்திருக்குது ஒரு ஏக்கரோட விலை அஞ்சு லட்சம் ரூபாய் மொத்தமாக பன்னெண்டு ஏக்கர் ஐம்பத்தி மூணு சென்ட் இருக்குது நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க யாராவது வாங்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா காண்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேன் அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ ஃபார் வாட்சிங்